அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு நாம குழந்தைங்களோட உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ஈஸியான ரெண்டு வழிகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட் பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்குமே தினமும் வந்து உயிர் வாழ எனர்ஜி வேணும். அதாவது நம்ம செய்கிற வேலைகள், அதுக்கப்புறமா நம்மளுடைய இதயம் துடிக்கிறது, கல்லீரல் சிறுநீரகம் வேலை செய்கிறது, அது மாதிரி நம்மளுடைய உள் உறுப்புகள், அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் ப்ராப்பராக வேலை செய்யறதுக்கு ஆற்றல் தேவை. அதை வந்து நம்ம கலோரிகள் அப்படின்னு சொல்லுவோம். வண்டிக்கு வந்து பெட்ரோல் போடுற மாதிரி நமக்கு அந்த கலோரிகள் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து தான் கிடைக்குது. தண்ணியை தவிர நம்ம சாப்பிட்ற எல்லாத்துலேருந்தும் கலோரிகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான கலோரிகளை விட நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா மிச்சமாக இருக்கிற கலோரிகள் நம்ம உடம்புல சேர்ந்து அது உடல் எடையை அதிகரிக்கும். தேவையான கலோரிகளை விட நம்ம கம்மியாக சாப்பிட்டோம் அப்படின்னா கலோரி டெபிசிட் ஆகும். ஸோ உடல் எடை குறையும். இது வந்து பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு ஒரு அம்மாவையும் ஒரு குழந்தையும் எடுத்துக்கலாம். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கலோரிகள் தேவைப்படும். அதே குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி கலோரிகள் அளவு வந்து மாறுபடும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அஞ்சு வயசு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கலோரிகள் தேவைப்படும். ஸோ இதை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அம்மா சாப்பிட்ற சாப்பாட்டில் கிட்டத்தட்ட வந்து முக்கால் மடங்கு வந்து குழந்தைங்க சாப்பிடணும். அப்போதான் அவங்களுக்கு தேவையான கலோரிகள் வந்து பூர்த்தியாகும். ஆனால் அது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலான சமயத்தில் வந்து அது பாசிபிள் கிடையாது. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்படுற கலோரிகளை விட அதிகமாக நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுடைய உடல் எடை வந்து அதிகமாகும். அதுக்காக வந்து நீங்கள் சிம்பிளாக ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து எனர்ஜி டென்ஸ் ஃபுட்டு கொடுக்கறது. அதாவது அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து கலோரிகள் அளவு வந்து அதிகப்படுத்துறது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் லட்டு எடுத்துக்கோங்க, அதே ஐம்பது கிராமுக்கு ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா ஐம்பது கிராம் லட்டும் சரி ஐம்பது கிராம் கொய்யாப்பழமும் சரி அவங்களோட இரைப்பையில ஒரே அளவு இடத்த தான் அடைச்சிக்கும். ஆனால் இந்த ஐம்பது கிராம் லட்டு சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறு கலோரிகள் கிடைக்கும். அதே இந்த கொய்யாப்பழம் சாப்பிடும்போது அவங்களுக்கு முப்பத்தஞ்சு கலோரிகள் தான் கிடைக்கும். சம அளவு இடம் இருந்தாலும் கொய்யாப்பழத்தை விட சராசரியா ஆறு மடங்கு வந்து கலோரிகள் லட்டுல வந்து அதிகமாக இருக்கு. அதை தான் நாம எனர்ஜி டென்ஸ் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரே அளவு ஆனா வந்து கலோரிகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ நீங்கள் எனர்ஜி டென்ஸ் ஃபுட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா குழந்தைங்களோட இரைப்பை சைஸ் வந்து சின்னது தான். நீங்கள் அந்த சின்ன இடத்துல கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து எனர்ஜி டென்ஸாக இருந்தால் தான் அவங்களோட உடல் எடை வந்து அதிகமாகும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். உதாரணத்துக்கு குழந்தைங்க வந்து ஒரு தோசை சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு தோசையில வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கலோரிகள் கிடைக்கும். ஆனால் அதே தோசை சுடும்போது அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தோசையோட கலோரி வேல்யூ வந்து நூற்றம்பதாக வந்து அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு சப்பாத்தி கொடுக்குறீங்கன்னா ஒரு சப்பாத்தியில் வந்து எண்பது கலோரிகள் கிடைக்கும். ஆனால் அதே வந்து நீங்கள் சப்பாத்தி சுடும்போது சப்பாத்தியோட மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் அதுக்கப்புறம் சப்பாத்தி திருப்பி போட்டு இன்னொரு ஸ்பூன் நெய் வந்து இன்னொரு சைடு வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு நல்லா வந்து நெய் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சப்பாத்தியோட கலோரிகள் அளவு வந்து நூற்றி எழுபது கலோரிகளாக அதிகமாகும். ஸோ அவங்க ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலும் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டது அளவுக்கான கலோரிகள் கிடைக்கும். இது மாதிரி குழந்தைங்க சாப்பிட்ற எல்லா உணவுப் பொருள்லையும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நெய்யோ இல்லைன்னா வந்து எண்ணெயோ மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எண்ணெயில கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ அவங்க வந்து நெய் சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த நெய்யில் இருக்கிற கொழுப்பு சத்து வந்து அவங்க குடல்ல இருந்து உறிஞ்சி நேராக வந்து கல்லீரலுக்கு போகும். கல்லீரல் அது ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ரத்தத்திலேயே கலக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் மட்டும் குடல்லேருந்து உறிஞ்சி நேராக வந்து ரத்தத்தில் கலக்கும், கல்லீரலை வந்து பைபாஸ் பண்ணிடும். ஏன்னா தேங்காய் எண்ணெயில் இருக்கிற மீடியம் செயின் ட்ரைகிளிசரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொழுப்பு அமிலம் நேரடியாக வந்து ரத்தத்தில் கலக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடல் எடை வந்து நல்லாவே வந்து அதிகமாகும். யூஸ்வலாக ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற குழந்தைங்களை வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுடைய பாலில் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்களும் வந்து உங்கள் குழந்தை வந்து வெயிட்டு கம்மியாக இருக்காங்க அப்படின்னா நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்டு, ஒயிட் சுகர் இதெல்லாம் இருக்கக்கூடிய பேக்கரி ஐட்டம்ஸு, பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸு, இது மாதிரி கடையில் வாங்கி கொடுக்குற ஐட்டம்ஸ் வந்து கொடுக்காதீங்க. அதே மாதிரி நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பீட்சா, பர்கர், ஃப்ரைஸ் இதையும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் கொடுத்தாலும் குழந்தைங்களோட உடல் எடை அதிகமாகும். ஆனால் அது வந்து கொழுப்பாக மாறி தான் வந்து அதிகமாகும். குழந்தைங்களோட தசைகள் வந்து பெருசாகாது. அதனால பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்க குண்டாகிறதுக்கான ரிஸ்க் இருக்கும். அது வந்து எக்கச்சக்க பிரச்சனைகளை வந்து உருவாக்கிடும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குற எல்லா உணவுலையும் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து கொடுங்க, குழந்தைங்களோட உடல் எடை வந்து அதிகமாகும். ரெண்டாவது வழி, குழந்தைக்கு வந்து புரத சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்கறது. ஏன்னா புரத சத்து தான் வந்து மசிலாக வந்து மாறும். குழந்தைங்களுக்கு வந்து பொதுவாகவே பெரியவங்களை விட மெட்டபாலிசம் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களுடைய தசைகள், எலும்புகள் எல்லாமே கண்டினியூஸாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது வளர்றதுக்கு புரத சத்து ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் வந்து புரத சத்து நிறைந்த உணவுகளை கொடுத்தாதான் அவங்களோட வளர்ச்சிக்கு அது மேட்ச் ஆகி அவங்களோட மசில்ஸ் வந்து வளர்றதுக்கும் எலும்புகள் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். புரத சத்து நிறைந்த உணவுகள்லேயே வந்து பெஸ்ட்டு அப்படின்னா அது வந்து முட்டை. ஏன்னா முட்டை வந்து ரெஃபரன்ஸ் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு முட்டை சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுலேருந்து ஆறு கிராம் புரோட்டீன் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆறு கிராம் புரோட்டீன் முழுசாவே அவங்க உடம்புல ஒட்டும். ஆனால் மற்ற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதெல்லாம் வந்து ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் தான் உடம்புல ஒட்டும். அதே மாதிரி பயிர் வகைகள்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் புரோட்டீன் தான் அவங்க உடம்புல ஒட்டும். ஸோ குழந்தைங்களுக்கு கட்டாயம் தினமும் வந்து முட்டை கொடுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து சிக்கன் கொடுக்கலாம், ஃபிஷ்ஷு கொடுக்கலாம், மட்டன் கொடுக்கலாம். இது எல்லாமே வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு நாளைக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா குழந்தைங்களோட உடல் எடை வந்து நல்லாவே அதிகமாகும். சப்போஸ் வந்து அவங்க அசைவம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சைவத்தில் வந்து பால் மற்றும் பால் பொருட்கள் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பட்டர், பன்னீர், சீஸ் இது மாதிரி பால் பொருட்களை கொடுக்கலாம். பாலும் வந்து நீங்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கிட்டு அதை அப்படியே வந்து சூடு பண்ணி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். தண்ணி கலக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க வந்து ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு எட்டு கிராம் புரோட்டீன் கிடைக்கும். ஆனால் அதே வந்து நீங்கள் அரை கிளாஸ் வந்து பாலும் அரை கிளாஸ் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு கிளாஸ் குடித்தாலும் அவங்களுக்கு கிடைக்கிறது என்னமோ நாலு கிராம் புரோட்டீன் தான். அதனால குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது எப்பயுமே பாலில் தண்ணி கலக்காம அப்படியே கொடுங்க. பயிர் வகைகள்ல வந்து நிறைய புரோட்டீன் இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரில் வந்து அதிகப்படியான புரோட்டீன் இருக்குது. நூறு கிராம் சாப்பிட்றாங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிராம் புரோட்டீன் கிடைக்கும். அப்படியே வந்து வேக வச்சு கொடுக்கறத விட நீங்கள் வந்து பயிர் வகைகளை முளை கட்டி அதுக்கப்புறமா கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட செரிமானம் வந்து நல்லா இருக்கும். அதில் இருக்கிற புரதசத்தோட அளவும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பச்சை பயிறு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ராஜ்மா, பெரும்பயிறு, கிட்னி பீன்ஸ் இது மாதிரியான பயிறு வகைகளை கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சோயா தினமும் கொடுக்கலாம். சைவ உணவுகள்லேயே வந்து புரதசத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா அது வந்து சோயா தான். நூறு கிராம் சாப்பிட்டா கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது கிராம் புரோட்டீன் வந்து கிடைக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உடல் எடையில வந்து கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ரெண்டு மடங்கு வந்து புரதசத்து தேவைப்படும். உதாரணத்துக்கு உங்க குழந்தை வந்து பத்து கிலோ இருக்காங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் வந்து புரோட்டீன் தேவைப்படும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து தினமும் வந்து நட்ஸ் கொடுங்க. இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மாதிரி கொடுக்கலனாலும் நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை வந்து தினமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முட்டையில இருந்து கிடைக்கக்கூடிய புரதசத்து வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து உடல் எடை அதிகமாகணும் அப்படின்னா தினமும் வந்து ஒரு கிளாஸ் பால், ஒரு முட்டை, அது கூட ஒரு கைப்பிடி வந்து வேர்க்கடலை, முளைக்கட்டிய பயிர் வகைகள், இது மாதிரி புரத சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தினமும் கொடுங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு உடல் எடை அதிகமாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டே விஷயம் தான் செய்யணும். ஒன்று, அவங்க சாப்பிட்ற உணவோட கலோரிகள் அளவை வந்து அதில் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து அதிகப்படுத்தணும். ரெண்டாவது, புரதசத்து நிறைந்த உணவுகளை வந்து கொடுக்கணும். இந்த வீடியோவில் நாம் குழந்தைங்களோட உடல் எடை அதிகமாகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.